SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பட்டா சைஸில் சூப்பர் குவாலிட்டியில் ஒரு அழகான சிந்து மாட்டுக்கான விற்பனை பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன கறவை சொல்கிறாங்க, என்ன விலை சொல்கிறாங்க, இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ஒரு சிந்து கிராஸ் நல்ல ரெட்டின் நிறம் கொண்ட மாடு, அற்புதமான கலர் கொண்ட மாடுங்க. நிறைய நண்பர்கள் விரும்பி கேட்கக்கூடிய கலருங்க. ஜோராக மடி எடுக்கும், நல்லா செம்மையாக மடி எடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சூப்பரான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. எலும்பு தெரியாத அளவுக்கு மாட்டோட உடல் அமைப்பு சும்மா நல்லா மெருகேறி இருக்குது. நல்லா படா சைஸில் ஒரு பக்காவான சிந்து கிராஸ் மாடு. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாட்டுக்கான கறவை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 15 முதல் 17 லிட்டர் கறவை தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு குணம் கொண்ட மாடுங்க. சிந்து மாடு அப்படின்றதுனால உதைக்க முட்டும் அந்த மாதிரி எந்த தொந்தரவும் வேண்டாம். நல்ல சாதுவான குணம் கொண்ட மாடு. 4 காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. தேவையான அளவுக்கு காம்பு ஸ்பேஸ், நல்ல வளமான காம்பு அமைப்போடு அமைஞ்சிருக்குங்க. நல்லா நரம்போட்டம், பால் நரம்போட்டெலாம் நல்லாவே ஓடுது. அந்த தொப்புள் கொடியெலாம் நல்லா இறங்கியிருக்கு. ஃபேட்டஸ்னஃப் கூடுதலாக கிடைக்கும். நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இருக்கும். எல்லா ஏரியா கிளைமேட்டுக்கும் நம்பி எடுக்கக்கூடிய மாடு. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 69,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் சதீஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நீங்களே டைரெக்டாக கால் பண்ணி பேசி விற்பனை விலையும் அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.